ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி இனி வரும் காலங்களில் என்னென்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா விஜய் போயிடுறாங்க நிவினை தேடிட்டு. அங்கே அவங்க அப்பா அம்மா மாமா இருக்காங்க. அதெல்லாம் என் பிள்ளைய அனுப்ப முடியாதுடா, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, நீங்கள் மிரட்டினா நாங்கள் ஆளா, நாங்களும் பணக்காரவங்க தான், எங்களுக்கும் கெத்து எல்லாமே இருக்குது அப்படிங்கிறாங்க. இங்கே பாருங்கம்மா, சொன்னால் கேளுங்க, உங்கள் புள்ள எங்கள் வீட்டு பிள்ளைக்கு ஹோப் கொடுத்துருக்கான், இல்லாமலாம் நான் வந்து மிரட்ட போகிறதில்ல, சும்மா இருக்க வீதியில் போகிற பையலை பிடிச்சிட்டு எங்கள் பிள்ளைய கட்டிக்கன்னு சொல்லுவோமா, கேட்டு பாருங்க அப்படிங்கல. நிவின் அப்பா நியாயமானவர், என்னன்னு கேட்குறாங்க. நடந்ததெல்லாம் சொல்லிடுறாங்க. நிவின் சொன்னதுக்கப்புறம் பின்ன ஏன்டா அந்த பிள்ளைகிட்ட போய் பின்னாடி திரிஞ்சிருக்கிற, காலேஜுக்கு போயிருக்க, சாப்பாடு வாங்கி கொடுத்துருக்குற, நல்லா ஜாலியாக ஊரை சுற்றிருக்கேடா லவ்வர்ஸ் மாதிரி, அப்போ அந்த பிள்ளை ஆசைப்படாமல் என்ன பண்ணும் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் நிவின் வேறு வழி இல்லாமல் இருக்காங்க. இங்கே பாருங்கள், உங்களுக்கு சொத்து பற்றுனா என்னோட சொத்துல நான் உங்களுக்கு எவ்வளோ வேணாலும் தர்றேன், தயவு செஞ்சு எங்கள் யமுனாவை தாலி கட்டுங்க அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு அங்கேருந்து எல்லாரும் கிளம்புறாங்க. பசுபதி எவ்வளோ தடுத்து பார்க்குறாங்க. ஆனால் நிவின் அப்பா முடியவே முடியாது, நீங்கள் கொஞ்சம் வாயை மூடிட்டு போகிறீங்களா, உங்களால் தான் என் குடும்பம் இப்படி இருக்குது, இன்றைக்கி எங்கள் பிள்ளையை நாங்கள் பிரிஞ்சிருக்கிறோம், அவன் வாழ்க்கையும் சீரழிச்சிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து பேசாமல் இருங்கன்னு சொல்லி எல்லாரும் கிளம்புறாங்க. பார்த்தீங்கன்னா இங்கே என்ன பண்ணுறாங்க, ராகினி போய் அவங்க வீட்டில் போட்டு விட்டுறாங்க, பிட்டை போட்டுறாங்க. உங்களுக்கு தெரியுமா இந்த மாதிரி கல்யாணம் பண்ண போகிறா, என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லி அங்கே எல்லாரும் துடிச்சு போய் நிற்கிறாங்க. கண்டிப்பாக மாலையும் கழுத்துமா வந்து நிற்பாங்க, அப்போ நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, உத்தரத்தில் போய் அப்படின்னு சொல்லிட்டு நிப்பாட்டுறாங்க. ஏய் அங்கே எங்களுக்கெல்லாம் அந்த தொங்குற நிலமை வராது போடி அப்படின்னு சொல்லி கங்கா சொல்கிறாங்க. வரட்டும் வரட்டும் அப்படின்ட்டு காவேரிக்கும் விஜய்க்கும் ஃபோனை அடிச்சுட்டே இருக்காங்க. ஆனால் இவங்க எடுக்கவே இல்லை. ஐயோ ஃபோன் அடிச்சுட்டே இருக்காங்களே, போனவங்களை காணுமேன்னு காவேரி புலம்பிகிட்டு இருக்காங்க. கரெக்டாக எல்லாரும் வந்துடுறாங்க கோயில் வாசலுக்கு. வந்த கையோட யமுனா ரொம்ப சந்தோஷப்படுது. அப்பா வந்துட்டாங்க, அக்கா வந்துட்டாங்க அப்படின்னு காவேரி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. எல்லாரும் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாம் ரெடி ஆகுறாங்க, வேகமாக பட்டு வேட்டி சட்டெல்லாம் கட்டுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எப்படிங்க, எப்படி பாஸ், எப்படி என்ன எப்படி எப்படின்னு கேட்குற, இல்லை எப்படி நிவின் நான் சொல்லி அவ்வளோ காலில் விழுந்து கெஞ்சின மாதிரி கெஞ்சினேன், அவன் வரல, ஆனால் உங்களுக்கும் அவருக்கும் டீல் போயிட்டுருக்கு அப்படின்னு நீங்கள் சொல்லி நீங்கள் என்ன சொன்னீங்க, அதுவே ஒரு ஆச்சரியம். அவர் என்ன நம்பி இங்கே வந்திருக்காரு ஒன்றுமே புரியலையே, அதெல்லாம் உண்மையை சொன்னேன் வந்துட்டாங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் அப்படியே எல்லாம் ரெடியாக சந்தோஷமாக இருக்காங்க. அப்புறமா மனசுக்குள்ளே ஒரு காவேரி யமுனா ஒரு மாதிரியாக ஃபீல் ஆகுறாங்க. என்ன ஏன் ஒரு மாதிரியாக இருக்கீங்க? இல்லை எங்கள் வீட்டுக்கு அம்மாவுக்கு அக்கா பாட்டியெல்லாம் இருக்காங்க, அவங்களுக்கு தெரியாமல் நான் தான் பண்ணினேன், இப்போ என் தங்கச்சிக்கும் பண்ணுறேன்னு நினைக்கல, கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது அப்படிங்கல. யமுனாவும் அதே தான் சொல்கிறாங்க. ஆமாக்கா எனக்கு மனசு கஷ்டமாக இருக்குது, பாவம் அம்மா என் மேலே எவ்வளோ நம்பிக்கை வச்சுருக்கா தெரியுமா, நான் இப்படி பண்ணுறது எனக்கே பிடிக்கவே இல்லை, ஒரு மாதிரியாக இருக்குது அப்படிங்கிறாங்க. சரி நம்ம வீட்டுக்கு போயிடுவோமா அப்படின்னு காவேரி சொல்ல, அக்கா என்னக்கா நீ அப்புறம் என்னடி பண்ணுறது, வந்தாச்சு கழுத்து வரைக்கும் வந்துருச்சு, இனிமேல் என்ன ஜான் போனா என்ன முளம் போனா என்ன, வந்து உட்காரு அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் இருங்க இருங்க அப்படின்னு சொல்லி நிவின் சொல்கிறாங்க. என்னப்பா என்னாச்சு அப்படிங்கல, இருங்க எல்லாரும் வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பூவெல்லாம் அச்சதெல்லாம் எல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்காங்க. யமுனா உங்ககிட்ட ஒரு நிமிஷம் பேசலாமா அப்படிங்கிறாங்க. ஆ சரி அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போக சொல்கிறாங்க. விஜய் தனியாக கூட்டிகிட்டு போய் பேசுகிறாங்க. பார்த்தா என்ன பேசுகிறாங்களோ பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் பழைய இதெல்லாம் புதுசுலாம் எதுவுமே பேச தேவையில்லை, ஒன்றே ஒன்று சொல்கிறேன் அப்படிங்கிறாங்க.
என்ன அப்படிங்கல, உங்கள் அக்கா வந்து இப்போ கல்யாணம் பண்ணியிருக்கிறது என்ன மாதிரி தெரியுமா அப்படிங்கல, என்ன கல்யாணம் அப்படிங்கல நடந்தது பூரா சொல்கிறாங்க. காசை தொலைச்சிட்டு உன் அக்கா நின்னது, அதுக்கப்புறம் விஜய் மாமா காசு கொடுத்துட்டு கான்ட்ராக்ட் கல்யாணம் பண்ணது, அதுக்கப்புறம் அவளுக்கு எனக்கு எதுவுமே இல்லை, இன்னும் 10 மாதத்துல நான் ரிலீஸ் பண்ணிடுவேன், நீ தாலி கட்டிக்கோ அப்படின்னு அவர் என்கிட்ட சொன்னார். அதனால தான் நமக்கு வரப்போகிற பொண்டாட்டி அவளோட தங்கச்சின்னு நினச்சி தான் உனக்கு நான் உதவி பண்ணேன். ஆனால் மற்றபடி அப்படி இவங்க சொல்லையிலே அப்போது இன்னும் 2 மாதத்துல அக்கா வந்துருவாளா, அதுக்கப்புறம் நீ தாலி கட்டணும்னு இருந்தியா அப்படின்னு யமுனா கேட்குறாங்க. சொல்கிறத முழுசாக கேளு யமுனா அப்படிங்கிற, சரி சொல்லுங்க அப்படின்னு தலையில் இடி விழுகிற மாதிரி இருக்குது. மாலையெல்லாம் கையில் எடுத்துடுறாங்க. என்ன சொல்லு அப்படின்னு சொல்லல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்புறமா நான் சரின்னு நினச்சிட்டு இருந்தேன். அப்புறம் தான் தெரியுது விஜய் வந்து சொல்லிட்டாங்க, உங்கள் அக்கா மனசில் விஜய் தான் இருக்காரு, விஜய் மனசில் உங்கள் அக்கா தான் இருக்கா, அது நல்லா எனக்கு தெரிஞ்சிருச்சு. உங்கள் அக்கா என்ன லெஃப்ட் ரைட் வாங்கிட்டா, நீ யாரா என்ன கட்டிக்க போகிறது, என் மாமா என் புருஷன் என்னை விரட்டினாலுமே என் அக்கா தங்கச்சிகளுக்காக வீட்டில் இருப்பேனே ஒளிஞ்சி ஒன்றை நான் தாலி கட்டிக்க மாட்டேன் ஏற்றுக்க மாட்டேன்னு உங்கள் அக்கா சொல்லிட்டா. ஆமாம் என்கிட்ட அதான் சொன்னான், அதே மாதிரி தான் உன் மாமாவும் சொல்லிட்டான். எனக்கு ஆசை வார்த்தை காமிச்சிட்டு மறுபடியும் காவேரி கிடப்பான்னு நினச்சேன். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா என் பொண்டாட்டி என் தேவதை என் ராணின்னு சொல்லிட்டான். அதனால அதுவும் இல்லாமல் போயிடுச்சு காவேரி யமுனா அப்படிங்கிறாங்க. அப்படி என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் தவிக்கிறாங்க. இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ ஒரு வருஷத்துல அவங்க வந்து மனசு மாறிடுச்சு. 2 பேரும் வட துருவம் தென் துருவமாக இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நெருங்கி ஒன்றா பின்னி பிணைஞ்சிட்டு இருக்க அளவுக்கு பாசம் அப்படி இருக்காங்க. அதே அளவுக்கு பாசம் வரும் அப்படிங்கல நான் ஒன்று சொல்ல வருவேன். என்ன சொல்லுங்க, எல்லாம் சொல்லிட்டீங்க, இனி என்ன அப்படிங்கல. பாவம் என் அக்கா இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காளா, இது தெரியாமல் நான் எங்கள் அக்காவை போய் சந்தேகப்பட்டனே அப்படின்னு நினைக்கிறாங்க. சரி விடு, நான் சொல்ல வர்றது கேளு, சொல்லுங்க அப்படிங்கல. இன்னும் எனக்கு கொஞ்சம் டைம் கொடு, எப்படியும் உன் மனசை நான் புரிஞ்சுக்கிறேன், உன் மேலே எனக்கு காதல் வரட்டும், காதல் இல்லாமல் கல்யாணம் பண்ணிட்டு கஷ்டப்படுறத விட இன்னும் கொஞ்ச நாள் பொறுக்கிறியா, பொறுத்துக்கிட்டு இரு, அதுக்கப்புறம் நீ படி, நல்லா கலெக்டர் ஆகு, நான் கண்டிப்பாக நான் உனக்கு தான், நீ எனக்கு தான், சத்தியமாக நான் வேறு யாரை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன். ஆனால் இந்த சூழ்நிலை காவேரி எனக்கு இல்லைன்னு தெரிஞ்சு நான் மனசு ரணப்பட்டு போயிருக்கேன் யமுனா, ப்ளீஸ் உனக்கு புரியுதா என் நிலைமை, கொஞ்ச நாள் நான் மனசை ஆறிக்கிறேனே, ஆனால் தயவு செஞ்சு இனிமேல் உங்கள் அக்காவே என்னை கட்டிக்கணும்னு சொன்னால் கூட நான் மாட்டேன், கல்யாணம் பண்ணிக்க முடியாது. ஏன்னா உங்கள் மாமா இருக்காரு, பைத்தியம் முடிச்சு போயிருக்காரு காவேரி மேலே, அவ்வளோ எங்கே காவேரி நான் கட்டிக்கிறோன்னு பயந்து தான் எனக்கு கத்தி முனையில் வச்சு இப்போ தாலி கட்ட வைக்கிறாரு, அது உனக்கு தெரியுமா அப்படிங்கல. அப்படியே பார்க்குறாங்க, அப்படியே அப்படியா அப்படிங்கிற மாதிரி. ஆமாம் அதுதான் உண்மை, அந்த மாதிரி ஒரு பைத்தியக்காரத்தான் இனிமேல் நான் பண்ண மாட்டேன். அவங்க 2 பேரும் அவ்வளோ லவ் பண்ணுறாங்க, நான் ஏன் அந்த லவ்வர்ஸை நான் பிரிக்கணும், ஆனால் என் மனசு கொஞ்சம் ஆறணும் யமுனா ப்ளீஸ், நான் கண்டிப்பாக மனசார நீ எனக்கானவ அப்படின்னு மனசார நினச்சி நான் உனக்கு தாலி கட்ட ஆசைப்பட்றேன், நீ என்ன சொல்கிற, இல்லை நான் கட்டு அப்படின்னு சொல்லி நான் தாலி கட்டுறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிறாங்களா. உடனே இப்போ உங்கள் வீட்லேயும் சொல்லிக்காமல் பண்ணுற, உங்கள் வீட்லேயும் இப்போ தெரிஞ்சால் எவ்வளோ வேதனைப்படுவாங்க. இப்போ நான் கல்யாணம் பண்ணாமல் நீ போயிட்டேன்னு இப்போ கண்டிப்பாக ராகினி உங்கள் வீட்டுக்கு மேட்ரு சொல்லியிருப்பா, அங்கே போய் நின்று என்ன பாவம் வானத்துக்கு பூமி குதிப்பாங்க, ஹார்ட் அட்டாக்கே வந்தாலும் கூட வரலாம். இதெல்லாம் நான் உன்னை வந்து பிரெயின் வாஷ் பண்ணக்கோ இல்லை பிளாக்மெயில் பண்ணுறதுக்கோ நான் சொல்லலை, தயவு செஞ்சு நான் சொல்கிறத கேளு, ஓகேன்னா சரி, இல்லைன்னா நான் இப்போவே ரெடி வா அப்படின்னு சொல்லி கையை பிடிக்கிறாங்க. கையை அப்படியே தட்டி விட்றாங்க. யமுனா வேண்டாம் அப்படிங்கிறாங்க. என்ன சொல்கிற, என் அக்கா பண்ண தியாகத்துக்கு முன்னாடி இதெல்லாம் ஒன்றுமே இல்லை, நான் என்ன ஒரு சும்மா என்னோட காதெல்லாம் இல்லை, அது அன்பு உண்மைதான், நான் உண்மையில வச்சிருக்க அன்பு உண்மைதான், நான் இல்லைங்கள, நான் கண்டிப்பாக நான் கலெக்டர் ஆவேன், அதுக்கப்புறம் நீ கல்யாணம் பண்ணாமல் இருந்து என் மேலே பாசமாக இருந்து நான் நல்லபடியாக இருக்கேன்னு தெரிஞ்சு நீ பொண்ணு கேட்டு முறைப்படி வந்தீன்னா நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், மற்றபடி எனக்கு கல்யாணங்கிறது வேறு எந்த இதுவுமே இல்லை, நான் மனசார உன்னை நம்பி நான் இப்போ வேணான்னு சொல்லிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு யமுனா வர்றாங்க. பார்த்தா அப்படியே விஜயும் காவேரி அதை கேட்டுட்டு இருக்காங்க. பார்த்தோன்னா அள்ளு விடுது. திருப்பி பார்த்தோன்னா அக்கா அப்படின்னு சொல்லி கட்டி பிடிச்சி அழுகுறாங்க. நீ இவ்வளோ கஷ்டப்பட்டியாக்கா அப்படின்னு சொல்லிட்டு, சரி விடுடி விடுடி அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு இந்த கல்யாணம் வேணாக்கா, அது எல்லாம் கேட்டுட்டோம், இன்னும் என்னத்தை அப்படின்னு சொல்கிறாங்க. பார்த்தா அவங்க அங்கிட்டு போயிடுறாங்க. இந்த கல்யாணம் நடக்கலப்பா நின்றுச்சு அப்படிங்கிறாங்க. என்னய்யா அது, நேற்று இப்படி தான் பண்ணினீங்க, இன்னைக்கு இப்படி தான் பண்ணீங்க, என்னப்பா போங்கப்பா அப்படிங்கிறாங்க. கல்யாண சாப்பாடு இல்லைன்ட்டீங்களே, அப்படி இல்லாமல் போயிடுச்சு அப்படிங்கல. விஜய் சொல்கிறாங்க, அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாதீங்க பாருங்க அப்படின்னு சொல்லல. பார்த்தா பெரிய மினி லாரியில் வருது. பார்த்தா சாப்பாடு அண்டா பிரியாணி ஃபுல்லாக இருக்குது, எல்லாம் சாப்பிடுங்க அப்படிங்கிறாங்க. ஐயா ஜாலி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சாப்பிட போயிடுறாங்க. பார்த்தா விஜயும் காவேரியும் பார்க்குறாங்க. சூப்பர் பாஸ் நீங்கள் அப்படிங்கிறாங்க காவேரி. எதுக்கு அப்படிங்கல, வேற லெவலில் வேலை பண்ணியிருக்கீங்களே அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் ஆமாம் நீவன் எப்படி இந்த மாதிரிலாம் பேச ஆரம்பிச்சான் அப்படிங்கல, எல்லாம் அந்த மாமா தான் அப்படின்னு காலரை தூக்கி விடுறாரு. காலரை தூக்கி விட்டோன்னே அப்படியே கண்ணை சுரிக்கிறாங்க. அடப்பாவி அப்போ ஏ ஏ எம்மாடி மகமாயி நீ பாட்டுக்கு சந்தேகத்துக்கு போயிடாதையா, நிவினுக்கு உனக்கு இன்னும் 2 மாதம் கழிச்சு கட்டி கொடுக்குறக்காத்தான் இந்த பிளான் போட்டேன்னு. அப்படி ஒரு காலமும் நான் யமுனாவுக்கு துரோகம் பண்ண மாட்டேன், அவள் என் மேலே நீ கூட நம்பிக்கை வைக்கல மக்கு அப்படின்னு மண்டையில் கொட்டுறாரு. ஐயோ அம்மான்னு கத்துறாங்க. ஆனால் என் புள்ள யமுனா என் மேலே எவ்வளோ நம்பிக்கை வச்சா பார்த்தியா அப்படிங்கிறாங்க. ஓ பிள்ளை, ஓ வேறு லெவலுக்கு போயிட்டீங்க பிள்ளை லெவலுக்கு. பின்ன இப்போ கூட நீ சந்தேகமாக தானே கேட்ட, நிவின் அவ்வளோ படித்து படித்து சொல்கிறேன்ல சத்தியம் பண்ணி, அப்போ கூட நீ நம்ப மாட்டியா? யாரு கண்டா நீங்கள் கொடுத்த வாக்கை நிறைவேற்றுன்னு. அடி லூசு, என் மனசு ஃபுல்லாக நீ இருக்கடி, பாருடி கண்ணுக்குள்ள பாருடி அப்படின்னு சொல்லி அப்படியே மண்டையை திருப்பிட்டு என் கண்ணை பாரு அப்படிங்கிறாங்க. கண்ணை ரெண்டு பேரும் வச்ச கண்ணு வைக்காமல் பார்க்குறாங்க. இது கோயிலுப்பா அப்படின்னு சொல்லி அங்கேருந்து ஒரு ஆள் சொல்லிட்டு போகிறாங்க. டக்குன்னு விலகிடுறாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வா, என் சட்டையை கழட்டி சட்டையை கழட்டி அப்படிங்கிறாங்க. அடோ ரொம்பலாம் இமேஜினேஷன் பண்ணாத, சட்டையை கழட்டி ஆஞ்சநேயர் மாதிரி நெஞ்சை பொளந்து காமிக்கிறேன். அங்கே காவேரி அழகாக சிம்மாசனம் போட்டு ஈன்னு சிரிச்சுக்கிட்டு இருப்பா, பார்க்குறியா அப்படிங்கிறாங்க விஜய். உடனே காவேரிக்கு வெக்கம் தாங்கலை. இருந்தாலும் இது பூரா நீங்கள் பண்ணீங்களா, ஐயோ எனக்கு தாங்க முடியலையே, வெக்க வெக்கமாக வருதே, இவ்வளோ நல்லது பண்ணியிருக்கீங்க, இப்போ நீங்கள் பண்ணதுலே இவ்வளோ பெரிய காரியம் தெரியுமா இதுதான் அப்படிங்கிறாங்க. எது? ஆமாம் இப்போ கல்யாணம் பண்ணாமல் வீட்டுக்கு போனால் அம்மாவும் சந்தோஷப்படுவாங்கல்ல அப்படிங்கல. எல்லாம் என் காவேரி செல்லத்துக்காக தான், நீ பட்ட அசிங்கம் மறுபடியும் உங்கள் அம்மா அப்பா படக்கூடாது, உங்கள் அம்மா பாட்டியெல்லாம் அப்படிங்கிறாங்க விஜய். பாஸ் என்னை புல்லரிக்க வைக்கிறீங்க, உங்களை வந்து வந்து கட்டிக்கணும் கட்டிக்கணும் போல இருக்கே அப்படிங்கிறாங்க. எல்லாம் வீட்டில் போய் வச்சுக்கலாம் வா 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 அப்படி சொல்லி கிளம்புறாங்க. ஆள் ஆளுக்கு அவங்கவுங்க கிளம்பிடுறாங்க. யமுனா கூப்பிட்டுட்டு ஃபார்ம் ஹவுஸ்லேருந்து கிளம்பி நார்மல் ட்ரெஸ்ஸை போட்டுட்டு வீட்டுக்கு போகிறாங்க. இங்கே ரண களத்தில் உட்காந்துட்டு இருக்காங்க. இங்கே காவேரி வீட்டில் போய் இறங்குறாங்க. இறங்குன கையோட பார்த்தா மாலையும் கழுத்துமா வருவான்னு சொன்னால் இங்கே என்ன சும்மா ஒரு சுடிதாரை போட்டு வரா, கழுத்தில் தாலியும் இல்லை அப்படின்னு என்னடி நடக்குது அப்படிங்கல. என்னம்மா ஃபார்ம் ஹவுஸ் போனால் வந்துட்டோம், இப்போ என்ன அப்படிங்கல. என்ன அந்த ராகினி என்னென்னமோ சொன்னாலே, என்ன என்ன சொன்னா இந்த மாதிரி நீங்கள் கல்யாணம், ஏம்மா அவெல்லாம் ஒரு ஆளுன்ட்டு ஆளு மானான்ட்டு நீங்கள் அவள் பேசுகிற கேட்டுட்ருக்கீங்களா? அவள் சும்மா கொளுத்தி போட்டிருக்கா. நாங்கள் அழகாக சுற்றி பார்த்தோம், ஜாலியாக என்ஜாய் பண்ணோம், இந்தா வந்துட்டோம் பாரு, இவ கழுத்தை வேணாலும் பாரு, தாலி இருக்கா இருக்கா பாரு அப்படிங்கிறாங்க. எப்படிம்மா நான் ஒருத்தி தப்பு பண்ணதுக்கே தலை நிமிறக்கு நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டீங்க, அப்புறம் இருக்கல எப்படிம்மா அப்படிங்கிறாங்க காவேரி. அப்புறம் ஏண்டி அவள் இப்படி பைத்தியம் முடிச்ச மாதிரி நம்மளை ஆக்கிட்டு போயிட்டா? நாங்களும் உனக்கு ஃபோன் அடிச்சும் எடுக்கலை, ஐயோ சைலண்டில் இருந்துச்சு பார்க்கலாமா, ட்ராவல்ஸில் வந்துட்டு இருந்தோம் அதனால் தெரியலை அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் அத்தை இந்த மருமையில கூட நம்பலை இல்லை அப்படிங்களா? சேச்சா அப்படிலாம் இல்லை, என்னை நம்பி அனுப்பியிருக்கீங்க, அப்போ நான் எப்படி ஏதாவது தப்பு பண்ணுவேனா அப்படிங்கிறாங்க. யமுனா பார்க்குறாங்க, பெரிய ஆளுதான் அப்படின்ட்டு. சரி சரி இதெல்லாம் சிதம்பர ரகசியம் சொல்லக்கூடாது அப்படிங்கிறாங்க. என்னடி என்னமோ சொல்லிக்கிறீங்க குசு குசுன்னு, அது ஒன்றும் இல்லைக்கா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் நீங்கள் உங்கள் மகளை பத்திரமா பார்த்துக்கோங்க, உங்ககிட்ட உங்கள் பிள்ளைய அப்படியே ஒப்படைச்சாச்சு அப்படிங்கிறாங்க. ஆனால் ஒரு பிள்ளைய ஒப்படைச்சிட்டீங்க, ஒரு பிள்ளைய ஒப்படைக்கலையே அப்படின்னு கங்கா சொல்கிறாங்க. ஒரு பிள்ளையா? ஆமாம் எங்கள் காவேரியை அம்மா தாயே நீங்களாம் கேட்டால அந்த கடவுளே கேட்டாலும் கொடுக்க மாட்டேன்டி அப்படிங்கிற மாதிரி, நீ வா ஆத்தா உன்னையும் சேர்த்து பிரிச்சுருவாங்க போல இருக்கு, என் பொண்டாட்டியை பிரித்தா என் உடம்புலேருந்து உசுரை எடுத்ததுக்கு சமம், நான் போகிறேன் அப்படின்னு சொல்லி காவேரி அள்ளி இழுத்துக்கிட்டு கூட்டிகிட்டு ஓடுறாங்க. பார்த்தீங்கன்னா இங்கே மாமா அக்கா மேலே அவ்வளோ உசுராக இருக்காரு, உண்மையிலே கொடுத்து வச்சாங்க அப்படின்னு யமுனா சொல்கிறாங்க. அது இருக்கட்டும்டி, ராகினி ஏன்டி இப்படி சொல்லிட்டு போனா? மறுபடியும் அக்கா இப்போ தானே சொன்னா, அதை ஏன் ஆரம்பிக்கிற, அவள் சும்மா லூசு பேசுகிறா, அதெல்லாம் நம்பாதீங்க. பாம்போஸில் சூப்பராக இருந்துச்சு தெரியுமா, ஏன்டி கேரட்டெல்லாம் விளையுதாடி, கேரட் விளையுதா அப்படிங்கிற. ஆமாம் அவர் தானே சொன்னார் அக்கா, அவர் சும்மா கடையில் வாங்கிட்டு வந்திருக்காரு, அங்கெல்லாம் ஒன்றும் இல்லை. அப்போ எந்த அளவுக்கு நம்ம மேலே பாசமாக வந்துட்டு போயிருக்காரு அப்படின்னு பூரிச்சு போயிருக்காங்க. இங்கே காவேரி கூட்டிகிட்டு வேகமாக ரூமுக்கு இங்கே போகிறாங்க அவங்க வீட்டுக்கு. நமக்கு ஆர்வ கோளாறுல ரூம் ரூமுன்னே வருது பாருங்க. வேகமாக போகிறாங்க. கீழே தாத்தா பாட்டிலாம் இருக்காங்க. என்னப்பாச்சு என்ன நடந்துச்சு அப்படிங்கல. எல்லாம் நல்லபடியாக நடந்துச்சு. கல்யாணம் முடிஞ்சிருச்சா? கல்யாணமா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ராகினி பார்க்குறாங்க, என்னது அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்கிறாங்க. வானை வெடிக்க அப்படி எல்லாம் வெடிக்கும் அப்படின்னு பார்த்தா இப்படி புஸ்வானமாக போச்சே அப்படின்னு ராகினி நொந்துக்கு நிற்கிறாங்க. கரெக்டாக என்ன பண்ணுறாங்க விஜய், ஒரு விஷயம் ஒரு நிமிஷம் இருங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக போய் அப்படியே கொத்தா அப்படி பிடிக்கிறாங்க. வாங்க மேடம் வாங்க அப்படின்னு சொல்லி கையை பிடிச்சி காதை பிடிச்சி திருகிட்டு இழுத்துட்டு வராங்க ராகினியை. நல்லா நல்லா போட்டு விட்ற வேலை பார்த்துட்டு இருக்க அப்படிங்கல. நான் என்ன பண்ணேன், நான் ஒன்றும் பண்ணலை அப்படிங்கிறாங்க. தாத்தா எல்லா வேலையும் திருதாத்திர வேலை பார்த்துருக்கு தெரியுமா அப்படிங்கிறாங்க. அப்புறம் என்னப்பா நடந்துச்சு அப்படிங்கல. நடந்தது எல்லாம் சொல்கிறாங்க. ஓ இம்புட்டு நடந்திருக்கா அப்படிங்கிறாங்க. சரி தாத்தா எல்லாம் நடந்துருச்சு, எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது, ரொம்ப 2-3 நாளாக ஒரே அசதி, காலு கையெல்லாம் அமுக்கணும், காவேரி எச்சலம் வாங்க மேலே போமா அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் முடியாது, சமைச்சு சமைச்சு தான் வருவேன் அப்படிங்கல. அடிப்பாவி என்னமோ சொன்னாங்க கோயிலில், சொன்னேன் தான் அதுக்காண்டி வந்ததுமா, அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிறாங்க. எதுக்கு என்ஐடி இருக்குது அப்படிங்கிறாங்க. என்ஐடியா, அதை அப்புறம் சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்படி போனால் செம்மையாக சூப்பராக இருக்கா. இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.